இந்தியா ஒரு பிரம்மாண்டமான சாதனையை நிகழ்த்தி இருக்கு தெரியுமா? சீனாவோட தூக்கத்தையே கெடுக்கப் போற ஒரு லேசர் ஆயுதம். ஷாக் ஆகாதீங்க, இது நிஜம். நம்ம இந்திய ராணுவம் சஹஸ்ர சக்தின்னு ஒரு லேசர் ஆயுதத்தை வெற்றிகரமா சோதனை பண்ணியிருக்கு. இது வெறும் ஆயுதம் இல்லைங்க, நம்ம நாட்டோட தன்னம்பிக்கைக்கும் தொழில்நுட்ப வளர்ச்சிக்கும் ஒரு சான்று. இந்த சஹஸ்ர சக்தி சின்ன சின்ன ட்ரோன்களையும் குறைந்த உயரத்துல வர்ற விமான அச்சுறுத்தல்களையும் சில நொடிகள்லயே கண்டுபிடிச்சு அழிச்சிடுமாம். 3.5 கிலோமீட்டர்ல இருந்து 5 கிலோமீட்டர் தூரம் வரைக்கும் இதால செயல்பட முடியும். கூட்டம் கூட்டமா ட்ரோன்கள் வந்தாலும் சமாளிக்கும் சக்தி இதுக்கு இருக்கு. இது எப்படி வேலை செய்யுதுன்னா, 30 கிலோவாட் லேசர் சக்தியை பயன்படுத்தி மின்னல் வேகத்துல இலக்கை தாக்குமாம். இதுக்கு வெடிமருந்துகளே தேவையில்லையாம். அதனால செலவும் ரொம்ப கம்மி. ஹைதராபாத்ல இருக்க டிஆர்டிஓ மத்த இந்திய நிறுவனங்களோட சேர்ந்து மேக் இன் இந்தியா திட்டத்துல இதை உருவாக்கியிருக்கு. இது நம்ம நாட்டோட பாதுகாப்பு உற்பத்தி திறனை உலகத்துக்கு காட்டுது. இதோட நிக்காம டிஆர்டிஓ சூர்யான்னு பேர் வச்ச இன்னும் சக்தி வாய்ந்த லேசர் அமைப்புகளை உருவாக்க போறாங்களாம். அது ட்ரோன் மட்டுமல்லாம ஏவுகணைகள், ராக்கெட்டுகள், ஏன் செயற்கைக்கோள்களையும் கூட முடக்கும் சக்தி கொண்டதாம். இந்த சாதனையால லேசர் ஆயுதங்கள் வச்சிருக்க அமெரிக்கா, ரஷ்யா, இஸ்ரேல், சீனா போன்ற நாடுகளோட வரிசையில இந்தியாவும் சேர்ந்திருக்கு. நம்ம நாட்டுக்கு இது ஒரு பெரிய பெருமைதானே? உங்க கருத்து என்னன்னு கமெண்ட்ல சொல்லுங்க.